ஓம் சாந்தி. ஸோ இந்த ஒரு சீரீஸில் நாம் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய தாதி பிரகாஷ்மணி ஜி அவர்களுடைய ஒரு ஆங்கில புத்தகம் ஒன்று. ஸோ அந்த புக்கோட பேர் வந்து the legendary spiritual leader Dadi Prakashmani. So இந்த புக்குடைய தமிழ் டிரான்ஸ்லேஷன் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த புத்தகத்தில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம யஜ்யத்தில் இருக்கக்கூடிய மற்ற தாதிகளாக இருக்கட்டும், தீதிகளாக இருக்கட்டும், மற்ற சீனியர் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து தாதி கூட இருந்த அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்மள பல பேர் வந்து தாதியை வந்து பார்த்துருப்போம். இப்போ புதுசாக பாபா குழந்தையாக இருக்கவங்க யாரும் தாதியை வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. பட் இந்த மாதிரி புத்தகத்தில் பெரியவங்களுடைய அனுபவங்களை நம்ம வந்து கேட்கும்போது நமக்கு தாதி கூட பர்சனலாக அவங்க கூட இருக்கிற மாதிரியான அனுபவம்லாம் நிறைய ஏற்படும். தாதியோட பல ஸ்பெஷாலிட்டியை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கொண்டு வருவதற்கு இது வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ தாதியை பற்றி தெரியாதவர்களுக்கு வந்து தாதி பிரகாஷ்மணி ஜி நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் நம்முடைய பிரம்ம பாபா அவ்யக்தமானதற்கு பிறகு நைன்டீன் சிக்ஸ்டி நைன்லேருந்து டூ தௌசண்ட் செவன் வரைக்கும் நம்முடைய யஜ்யத்தினுடைய சீஃபாக இருந்து மொத்த பாபாவின் குழந்தைகளையும் வந்து பாலனை செய்தவர். ஸோ தாதியோட பீரியடில் தான் பாபாவினுடைய டைரக்ஷனுக்கு இணங்க நம்முடைய சேவையானது வெளிநாடுகளுக்கும் வந்து எடுத்து செல்லப்பட்டது. ஸோ இந்த ஒரு புக்கில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு சீரியஸில் தாதிக்கு நெருக்கத்தில் இருந்த அனைத்து சகோதர சகோதரிகளும் அவர்களுடைய அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இன்று முதலாவதாக நம்ம பார்க்க இருப்பது நம்முடைய குல்ஜார் தாதி வந்து பிரகாஷ்மணி தாதி கூட இருந்த அனுபவத்தை வந்து ஷேர் பண்றாங்க. குல்ஜார் தாதி வந்து சொல்றாங்க, பிரகாஷ்மணி தாதியை எப்போல்லாம் பார்த்தாலும் தாதி வந்து பார்ப்பதற்கு அப்படியே சாக்கார் பாபாவை பார்த்தது போல் இருக்குமாமா. நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல சாக்கார் பாபா அவ்யக்தமானதற்கு பிறகு யஜ்யத்தினுடைய முழு பொறுப்பும் தாதியுடைய கையில தான் இருந்தது. தாதி செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே அப்படியே வந்து சாக்கார் பாபா எப்படி செய்தாரோ அதே போல் செய்வாங்களாம். தாதி வந்து சொல்றாங்க, பிரம்ம பாபா வந்து எப்பவுமே இந்த நாலேஜ் அப்படிங்கிற சப்ஜெக்டுக்கு, இந்த ஞானத்திற்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்பாராமா. அதுவும் முக்கியமா முரளி நடத்தக்கூடிய டைம்ல குழந்தைங்க அந்த முரளியை எப்படி கேட்கிறாங்க அப்படிங்கிறதுல பாபா வந்து ரொம்ப அட்டென்ஷன் வந்து கொடுப்பாராமா. பிரம்ம பாபா வந்து என்ன பண்ணுவாராமா, முரளி நடந்துட்டு இருக்கக்கூடிய டைம்ல ஏதாவது ஒரு குழந்தைங்க இந்த கொட்டாவை விட்டாங்க அப்படின்னா பாபா உடனே அந்த குழந்தையை எழுப்பி வெளியே போக சொல்லிடுவாராமா. பாபா வந்து முரளிக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்பாராமா. ஒருத்தர்னால அங்க இருக்கக்கூடிய வாயுமண்டலம் கெட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறதுல பாபா வந்து ரொம்ப அட்டென்ஷன் வந்து கொடுப்பாராம். எப்படி வானத்திலிருந்து வரக்கூடிய ஒரு மழை நீர் வந்து சங்கில விழுந்து முத்தாக மாறுது, அதே போல பாபா கிட்ட இருந்து வரக்கூடிய இந்த ஞான அமிர்தம் உங்க புத்தியில பட்டு ஒவ்வொன்றும் ஞான முத்துக்களாக ஆகுது. ஸோ இந்த சமயத்துல நீங்க அதுவும் பர்டிகுலராக பாபா கிட்ட இருந்து நேரடியாக முரளி கேட்கும் போது எந்த அளவுக்கு நீங்க அட்டென்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத பாபா வந்து அடிக்கடி குழந்தைகளுக்கு சொல்வாராமா.
அதே போல் பாபா வந்து முரளி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய குழந்தைங்க அவங்களோட ஃபேஸில் எந்த ஒரு எக்ஸ்பிரஷனுமே இல்லை அப்படின்னா பாபா வந்து உடனே கேட்பாராமா, யார் இந்த புத்து முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்பாராம். ஸோ புத்து அப்படின்னா ஒன்றும் தெரியாமல் வந்து முன்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுவாராமா. அதே போல் பாபா வந்து ஒவ்வொரு குழந்தைங்க மேலேயும் தனித்தனியாக அட்டென்ஷன் வந்து கொடுத்தாராம். பாபா எந்த அளவுக்கு முரளிக்கு அட்டென்ஷன் கொடுத்தாரோ அதே போல தாதியும் ஒவ்வொரு குழந்தைகளும் எந்த அளவுக்கு அட்டென்டிவா முரளி கேட்கணும் அப்படிங்கிறதுல தாதியும் அட்டென்ஷன் கொடுத்தாங்களாம். பிரம்ம பாபா கிட்ட ஒரு அழகான ஒரு குவாலிட்டி இருந்தது. என்ன அப்படின்னா, ஏதாவது குழந்தைங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா பாபா வந்து அவங்கள பர்சனலாக கூப்பிட்டு கரெக்ட் பண்ண மாட்டாராம்மா. இதை பாரு, நீ பண்ணது தப்பு, நீ இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு பாபா ஒருபோதும் சொல்லவே மாட்டாராமா. ஏதாவது குழந்தைங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்ட்டு பாபாவுக்கு தெரிய வந்தது அப்படின்னா பாபா அந்த குழந்தைகளை முரளி நடத்தும் போது தான் கரெக்ட் பண்ணுவாராமா. ஈவன் மகாரதி குழந்தைங்க வந்து தப்பு பண்ணால் கூட பாபா கரெக்ஷன்ஸ் கொடுக்கறது முரளி நடத்துகிற சமயத்தில் மட்டும்தான் கொடுப்பாரே தவிர அதன் பிறகு அந்த மிஸ்டேக்கை பற்றி குழந்தைங்க கிட்ட பேச மாட்டாராமா. ஒவ்வொரு நாளும் முரளி முடிஞ்சதுக்கப்புறம் பாபா வந்து அவரோட ரூமுக்கு வந்து போயிடுவாராமா. மற்ற பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து பாபா ரூமுக்கு போய் பாபாவை சுற்றி உட்காந்துருப்பாங்களாமா. பாபா அந்த டைமில் வந்து எப்படி இருப்பாராமா, இந்த மகாவிஷ்ணு வந்து படுத்திருப்பார்ல, அந்த மாதிரி வந்து பாபா தலையில கை வச்சு படுத்திருப்பாராமா. குழந்தைங்களாம் பாபாவை சுற்றி வந்து உட்காந்துட்டு இருப்பாங்களாமா. ஏதாவது ஒரு குழந்தை ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணி பாபா வந்து முரளியில் அதற்கான கரெக்ஷன் சொல்லும்போது அந்த பர்டிகுலர் குழந்தைக்கு தெரியுமாமா, பாபா நான் பண்ண மிஸ்டேக்காக தான் வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்ஸ் முரளி முடிச்சதுக்கப்புறம் மற்ற எல்லா குழந்தைகளும் பாபாவை சுற்றி உட்காந்துருக்கும் போது இந்த தவறு செய்த குழந்தை மட்டும் பாபா முன்னாடி தயங்கி தயங்கி போய் உட்காருமாமா. அந்த பர்டிகுலர் குழந்தைக்கு என்ன பயம் இருக்குன்னா, ஒருவேளை பாபா சபையில் வச்சு தான் பண்ண மிஸ்டேக்கு சொல்லிடுவாரோ அப்படிங்கிற ஒரு தாட் ஒன்று இருக்குமாமா. ஆனால் இது வரைக்கும் பாபா ஒருபோதும் எந்த குழந்தையுடைய குறைகளையும் அவர்களுடைய தவறுகளையும் சபையில் வச்சு யார் முன்னாடியும் பேசினதே இல்லையாமா. ஈவன் பாபா பர்சனலாக கூட்டு கூட நீ இப்படி பண்ணாத இப்படி பண்ணுன்னு சொன்னதே கிடையாதம்மா. எப்பவுமே முரளியில நடத்தும் போது முரளியில தான் கரெக்ஷன்ஸ் வருமே தவிர மற்ற நேரங்களில் பாபா கிட்ட இருந்து எந்த கரெக்ஷன்ஸும் வராதம்மா. மற்ற நேரங்களில் பாபா அந்த அளவுக்கு அன்பு காட்டுவாராமா. அந்த குழந்தைங்க பாபா என்னுடைய குறைய அவர் மனசுல வச்சிருக்காரு அப்படிங்கறத கூட மறந்துடுவாங்களாமா. அந்த அளவுக்கு பாபா அன்பு காட்டுவாராமா. பாபா இந்த அளவிற்கு அன்பு காட்டும் போது அந்த குழந்தைக்கே வந்து ஒரு ரியலைசேஷன் வருமாமா, நான் வந்து தவறு பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சும் பாபா வந்து என்னை மன்னித்து என் மீது இவ்வளவு அன்பு காட்டுறாரு, என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு, நான் இந்த மிஸ்டேக்கை இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளும் அந்த மிஸ்டேக் தன்னுடைய வாழ்க்கையில திரும்ப நடக்காம இருப்பதற்காக நிறைய அட்டென்ஷன் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்களாமா. ஸோ பாபா அன்பின் மூலம் ஒவ்வொரு குழந்தைகள் மீதும் மாற்றத்தை கொண்டு வந்தார்.
பிரகாஷ்மணி தாதியோடைய நேச்சர் எப்படி இருந்ததுன்னா, அப்படியே டிட்டோ பிரம்ம பாபா வந்து எப்படி இருந்தாரோ அதே போல தான் வந்து தாதியும் இருந்தாங்களாம். குல்ஜார் தாதி வந்து சொல்கிறாங்க, ஒரு டைம் ஏதோ ஒரு அந்த சின்ன சிஸ்டர், ஜூனியர் சிஸ்டர்ஸ் வந்து தாதி கிட்ட ரொம்ப அழுதாங்களாமா. அவங்க சென்டரில் இருக்கக்கூடிய சீனியர் சிஸ்டர் வந்து அவங்கள ஒழுங்காக நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு தாதி கிட்ட ரொம்ப அழுதாங்களாமா. அவங்க ரொம்ப அப்செட்டாக இருந்தாங்களாமா. தாதி அந்த சின்ன சிஸ்டர் மேலே அந்த அளவுக்கு அன்பு காமிச்சாங்களாமா. அந்த சின்ன சிஸ்டருக்கு அவங்க மனசில் இருக்கக்கூடிய துக்கங்கள் அனைத்தும் பறந்தே போயிடுச்சாமா. அந்த அளவுக்கு அன்பு காமிச்சாங்களாமா. அதே சமயம் தாதி வந்து அந்த சின்ன சிஸ்டருக்கு நிமித்தமாக இருப்பாங்களோ ஒரு சீனியர் சிஸ்டர், அவங்களையும் வந்து கூப்பிட்டு நீங்கள் ஏன் வந்து உங்கள் ஜூனியர் சிஸ்டருக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் இதை செஞ்சீங்க அப்படின்ட்டுலாம் ஒருபோதும் தாதி வந்து கேட்கவே மாட்டாங்களாமா. தாதி இந்த மாதிரி சமயங்களில் என்ன பண்ணுவாங்களாமா, இருக்கிற எல்லா பெரிய சிஸ்டர்ஸையும் கூப்பிட்டு உட்கார வச்சு நம்ம யஜ்யத்தில் இருக்கக்கூடிய மரியாதைகளை வந்து சொல்லுவாங்களாமா. தாதி வந்து யஜ்யத்தினுடைய நியமங்கள் மரியாதைகள் எல்லாத்தையும் எல்லா பெரியவங்களுக்கும் சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக எந்த ஒரு சிஸ்டர் அப்படி நடந்துக்கிட்டாங்களோ அவங்களுக்கே தோண ஆரம்பிச்சிருமாமா, நம்ம இந்த ஒரு விஷயத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு. அதன் பிறகு தாதி வந்து அந்த பெரிய சிஸ்டரை நேரில் மீட் பண்ணும்போது கூட அந்த ஒரு பர்டிகுலர் இஷ்யூ பற்றி அவங்க பேசவே மாட்டாங்களாமா. மாறாக அவங்களுக்கு அந்த அளவுக்கு அன்பு கொடுப்பாங்களாமா. நம்முடைய பிரம்ம பாபா சாக்காரத்தில் எப்படி நடந்துக்கிட்டாங்களோ அதே போல தான் வந்து தாதியும் நடந்துக்கிட்டாங்க. பாபாவா இருக்கட்டும் தாதியா இருக்கட்டும், யாருடைய தவறுகளையும் யாருடைய குறைகளையும் அவர்களுடைய மனதில் அவங்க வந்து வச்சுக்கிட்டதே இல்லை. தாதி வந்து அடிக்கடி சொல்லுவாங்களாமா, இன்னொருத்தருடைய குறையை நம்ம வந்து மனசுல வச்சோம் அப்படின்னா நம்முடைய மகிழ்ச்சி மறைந்து விடும் அப்படின்ட்டு. பாபா கூட அடிக்கடி என்ன சொல்லுவாரு, உங்களுடைய பிராமண வாழ்க்கையில் நீங்க எதை இழந்தாலும் மகிழ்ச்சியை மட்டும் இழந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாராம். ஸோ குல்ஜார் தாதி பிரகாஷ்மணி தாதியோடு இருந்து அனுபவத்தை இவ்வாறு ஷேர் பண்றாங்க. ஸோ இந்த இடத்துல குல்ஜார் தாதியுடைய அனுபவத்திலிருந்து நாம் என்ன எடுத்துக்கலாம், நாம் என்ன லெசன்ஸ் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். பிரம்ம பாபாவாக இருக்கட்டும் பிரகாஷ்மணி தாதியாக இருக்கட்டும், முரளிக்கு எந்த அளவிற்கு அட்டென்ஷன் கொடுத்தாங்க அதே அளவுக்கு அட்டென்ஷன் நானும் கொடுக்கிறேனா அப்படின்னு நாம நம்மளையே கேட்டுக்கலாம். சில வருடங்களுக்கு முன்னாடிலாம் முரளி வேணும் முரளி கேட்கணும் அப்படின்னா நம்ம வந்து சென்டருக்கு தான் போனோம். ஆனால் இப்போ வந்து டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு. தினமும் காலையில் யூடியூப்ல லைவே வந்து முரளி ஓடிட்டு இருக்கா. தினமும் காலையில் நான் வந்து பாபாவிடமிருந்து முரளி கேட்கும்போது முரளிக்கு நான் எந்த அளவிற்கு அட்டென்ஷன் கொடுக்குறேன், தினமும் சென்டர் போய் முரளி கேட்குறேனா இல்லை வீட்லேயே ஆன்லைன்லேயே முரளி வந்து கேட்டுக்கிறேனா, பாபா முன்னாடி உட்காந்து ரொம்ப அட்டென்டிவாக குஷி குஷியாக முரளி கேட்குறேனா இல்லை வீட்லேயே ஆன்லைனில் முரளி வந்து போட்டு விட்டுட்டு அன்றாட காரியங்கள் செய்து கொண்டே நான் வந்து முரளி கேட்குறேனா. அப்படி முரளி கேட்பது பாபாவிற்கும் பாபாவினுடைய முரளிக்கும் நம்ம கொடுக்குற ரெஸ்பெக்டாக இருக்குமா? ஈவன் சென்டருக்கு வந்து நம்ம முரளி கேட்கும்போது கூட எந்த அளவிற்கு அந்த முரளியை அட்டென்டிவாக கேட்கிறோம். நம்ம யஜ்யத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தாதிகள் தீதிகள் பெரிய சகோதரர்கள் சகோதரிகள் கூட பாபா வந்து முரளி சொல்லும்போது கையில் நோட் புக் எடுத்து பாபா என்ன சொல்கிறாரோ அதை வந்து நோட் பண்ணாங்க. ஆனால் இப்போ நாம வந்து எப்படி முரளி கேட்குறோம்? பாபா வந்து முரளி சொல்லும்போது நம்ம கையில் நோட்டு பென் இருக்கா?
பாபா அந்த டைம்ல முரளி நடத்தும் போது ஏதாவது குழந்தைங்க கொட்டாவி விட்டா கூட பாபா ரூமை விட்டு வெளியே போக சொல்லிடுவாராமா. இப்போ நாம எப்படி முரளி கேட்டுட்டு இருக்கோம்? முரளி நடத்தும் போது மொபைல் வந்து யூஸ் பண்றோமா, இல்லை பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட பேசுகிறோமா, இல்லை புத்தி வெளியே அங்கே இங்கே எங்கேயாவது போகுதா, இல்லை முரளி நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு கால் வந்ததுன்னு சொல்லி மொபைலை தூக்கிட்டு வெளியே போகிறோமா? இதெல்லாம் பாபாவிற்கும் முரளிக்கும் கொடுக்கக்கூடிய மரியாதையா? இதெல்லாம் வந்து நாம நம்மளையே கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு கேள்வி. பக்தியில நம்முடைய நினைவு சின்னம் தான் கிருஷ்ணன் வந்து முரளி வாசித்தார், கோப கோபியர்கள் எல்லாம் அதீந்திரிய சுகத்தில் நடனம் ஆடினார். நாம பாபா முன்னாடி உட்கார்ந்து முரளி கேட்கும்போது அந்த அளவிற்கு அதீந்திரிய சுகத்தில் இருக்கிறோமா? இது நம்மளை நாமளே செக் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்ததா தாதி கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய இரண்டாவது விஷயம் என்ன? தாதி யாருடைய பலவீனத்தையும் மனதில் வைத்துக் கொள்ளவே இல்லை. யாருடைய தவறையும் யாருடைய மிஸ்டேக்கையும் தாதி வந்து மனசுல வச்சுக்கல. நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? மற்றவர்களின் தவறுகளை வந்து நம்ம பார்க்கிறோமா? அதை வந்து மனசுல வச்சுக்கிறோமா? இல்லை நாலு பேர்கிட்ட அதை வந்து பரப்புறோமா? பாபாவா இருக்கட்டும் தாதியா இருக்கட்டும், யாராவது தவறு செய்யறதை பார்த்தாங்க அப்படின்னா அவங்கள நேரடியாக கூப்பிட்டு நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க, நீங்க பண்ணது தப்பு, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா யாரையுமே வந்து கரெக்ட் பண்ணல இல்லையா? ஸோ இந்த இடத்துல நாம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்? தாதி கிட்ட இருந்து நாம இந்த ஒரு விஷயத்தை கத்துக்கலாம். இனி மற்றவர்களுடைய குறைகளை நாம வந்து பார்க்க நேரிட்டால் ஓகே, அவங்கள வந்து டைரக்டா கூப்பிட்டு நீங்க பண்றது தப்பு அப்படின்னு சொல்வதற்கு பதிலாக பாபா முரளியில இதற்கு என்ன சொன்னார் அப்படிங்கிறத மறைமுகமா அவங்க கிட்ட சொல்லலாம். சொல்வதோடு இல்லாம அவர்கள் மீது அதிகப்படியான அன்பு காட்டலாம். பாபா அன்பு காமிச்சார், தாதி அன்பு காமிச்சாங்க, நாம ஏன் அன்பு காட்டக்கூடாது? இன்ஃபேக்ட் எல்லாரும் நம்முடைய சகோதரர்கள் இல்லை, நம்முடைய சகோதரிகள், நம்முடைய பரிவாரம். பாபா வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பாபாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். பாபா அன்பு காட்ட தயாரா இருக்கும்போது, தாதிகள் அன்பு காட்ட தயாரா இருக்கும்போது, மொத்த பரிவாரமும் அவர்கள் மீது அன்பு காட்ட தயாரா இருக்கும்போது நான் ஏன் அவர்கள் மீது அன்பு காட்டக்கூடாது இல்லையா? ஸோ தாதி கிட்ட இருந்து இந்த ஒரு ரெண்டு லெசனை நாம இன்று கற்றுக்கலாம். முரளிக்கு அதிகப்படியான அட்டென்ஷன் வந்து கொடுக்கலாம். யாருடைய குறைகளும் யாருடைய தவறுகளையும் நாம வந்து மனதில் வைக்கக்கூடாது. மாறாக அவர்கள் மீது அதிகப்படியாக அன்பு காட்டணும். ஈவன் நம்ம அவர்களுக்கு டைரக்ஷன் கொடுக்க நினைத்தால் கூட பாபா முரளியில இப்படி சொல்றாருன்னு நமக்கு சொல்லலாமே தவிர நாம போய் பர்சனலாக அவங்க கிட்ட நீங்க இப்படி பண்ணாதீங்க, நீங்க செய்யறது தப்பு அப்படின்னு நாம வந்து சொல்ல வேண்டாம். நல்லது. ஓம் சாந்தி.